முருகப்பெருமானை வந்து யார் வேண்டுமானாலும் எப்போ வேணும்னாலும் வணங்கலாம். முருகா அப்படிங்கிற ஒத்த வார்த்தையில் சிவன், விஷ்ணு, பிரம்மா இவங்க 3 பேரோட திருநாமங்களும் அடங்கியிருக்கிறதா வந்து வேதத்தில் வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை, கடன், சொத்து பிரச்சனை, நிலம் தொடர்பான பிரச்சனை, தொழில் முடக்கம், நோய், பகை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே முருகன்கிட்ட வந்து சொல்லி நம்பிக்கையோடு வழிபட்டோம் அப்படின்னா படிப்படியாக அந்த பிரச்சனை தீரும். ஒரு மனுஷனோட வாழ்க்கையை வந்து முழுமையாக்குவது திருமணம் தான். அது ஆயிரக்காலத்து பயிர் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் எல்லாருக்குமே சரியான வயசில் வந்து திருமணம் நடைபெறது கிடையாது. திருமண தடை, திருமணம் தாமதமாகிறது, சரியான வரன் அமையாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை இதுதான். இதற்கு வந்து ஜாதகத்தில் பிரச்சனை, நவகிரக தோஷம், பித்ரு தோஷம், இந்த மாதிரி பல காரணம் வந்து சொல்லப்படுது. சிலருக்கு வந்து திருமணம் ஆகலை அப்படிங்கிறது பிரச்சனையாக இருக்கும். இன்னும் சிலருக்கு திருமணம் ஆனதே பிரச்சனையாக இருக்கும். திருமணத்துக்கு பின்னாடி கணவன் மனைவிக்குள் சரியான புரிதல் இல்லாமல் அடிக்கடி சண்டை, கணவன் மனைவி பிரிந்து வாழ்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்குது. இப்படிப்பட்டவங்களோட பிரச்சனைகளை வந்து 48 நாட்களில் தீர்க்கும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் வந்து இருக்குது அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோ வந்து என்னென்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். நமக்கு எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, தமிழ் கடவுளான கந்த கடவுளின் திருவடியை வந்து பிடிச்சு முறையிட்டோம் அப்படின்னா பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் சென்றுடும்னு சொல்லுவாங்க. அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய முருகனோட திருப்புகழ் மந்திரத்தை வந்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் வந்து பாராயணம் செஞ்சு வந்தோம் அப்படின்னா உடனடியாக திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது கிருபானந்த வாரியார் வந்து சொல்லியிருக்காங்க. திருமணம் ஆகாதவங்க, குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையில் இருப்பவங்க, பிரச்சனையால் பிரிந்து இருக்கிறவங்க தினமும் வந்து காலை அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து கண்டிப்பாக சொல்லணும். ஒரு நாளைக்கு 6 முறை அப்படிங்கிற விதத்தில் 48 நாட்கள் வந்து தொடர்ந்து சொல்லிவிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எப்படிப்பட்ட திருமண தோஷமாக இருந்தாலும் விலகிவிடும். 48 நாட்கள் முடிகிறதுக்குள்ளாடியே வாழ்வில் வந்து மாற்றம் நிகழ்ந்து நல்ல செய்தி வந்து வீட்டுக்கு தேடி வரும். இது வந்து பலரோட வாழ்க்கையில் வந்து உண்மையாக நடந்து பலன் கொடுத்த மந்திரம்னு சொல்லுவாங்க. நிச்சயம் இது வந்து நிதர்சனமான உண்மை. திருமண திருப்புகழ் மந்திரம்னு இருக்கு இல்லையா? விரல் மாற நனைந்து மலர்வாழி சிந்த மகவானிலிந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற. இந்த மந்திரத்தை வந்து தினமும் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 48 நாட்குள்ளே வந்து திருமண தடை ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா, தோஷம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது விலகி நல்லது நடக்கும்.
திருமணம் ஆகாத பெண்ணோ இல்லை பையனோ அல்லது அவர்களோட தாயாரோ இந்த திருப்புகழ் பாடலை வந்து விளக்கேற்றி வச்சு ஒரு மண்டலம் சொன்னோம் அப்படின்னா நிச்சயமாக திருமண தடைகள் எல்லாமே விலகும். திருமணம் ஆனவர்கள் வந்து இந்த திருப்புகழை படித்தாங்க அப்படின்னா குடும்பத்தில் விட்டு சென்ற உறவுகள் எல்லாம் சேருவாங்க. இது கண்டிப்பாக நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லை, கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ, பிரிந்து வாழ்பவர்கள் ஒன்று சேரவும் இந்த பாடலை வந்து பாராயணம் செய்யலாம். இந்த பாடல் வந்து திருச்செந்தூர் முருகனை நினைச்சு பாடப்பட்டதாகும். மனசில் உள்ள துன்பங்கள், கவலைகள் இது எல்லாமே நீங்கி மணமாலை கைகூட முருகப்பெருமானோட திருமார்பில் இருக்கும் மாலையை வேண்டி பாடுற மாதிரி இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்குமா. நாளைக்கு பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திர நாள் வந்து மிகவும் முருகனுக்கு உகந்த சிறப்பான நாள்னே சொல்லலாம். அதுவும் இல்லாத பல தெய்வங்களுக்கு வந்து திருமணம் நடைபெற்ற நாள்னும் இந்த பங்குனி உத்திரத்தை வந்து நம்ம சொல்லுவோம். தெய்வங்களுக்கு நாளை பங்குனி உத்திர நாளில் தான் வந்து கல்யாணம் ஆயிருக்கு. சிவன் பார்வதி. இந்த நாளில் திருமண தடை பிரச்சனை இருக்கிறவங்க வந்து விரதம் இருந்து வழிபட்டாங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் திருமணம் வந்து கைகூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பங்குனி உத்திரத்தில் வந்து நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே அது நிறைவேறும். முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்கள்லேயே ஒரு சிறப்பான நாள் தான் பங்குனி உத்திரம். திருமணத்துக்காக காத்திருப்பவர்கள் மட்டும் இல்லாமல் திருமணம் ஆனவர்களும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த நாளில் விரதம் இருக்கலாம். அதாவது அன்னை பார்வதி தேவி பரமசிவனை மணந்து கொண்ட அருமையான நாள்னு சொல்லலாம். சிவபெருமான் வந்து கல்யாண சுந்தரராக காட்சியளிப்பார். மீன ராசியில் சூரியன் இருக்கும்போது உத்திர நட்சத்திரம் வரும் வேளையில் பங்குனி உத்திரம் வந்து கொண்டாடப்படுது. இதை வந்து பங்குனி உத்திரம் விரதம்னு சொல்லலாம், கல்யாண விரதம்னு சொல்லுவாங்க. அன்னை பார்வதி தேவி பரமசிவனை மணந்து கொண்ட அருமையான நாள். சிவன் பார்வதி திருமணம் எப்படி நடந்துச்சு அப்படின்னா, முருகப்பெருமான் அவதாரம் செய்ய வேண்டிய காரணத்தினால பார்வதி மானுட பெண்ணாக பிறப்பா. கடும் தவத்தின் பயனாக சிவபெருமானை வந்து மணநாளாக அடைவா. திருமண நாளின் போது சிவபெருமான் வந்து தன்னுடைய உடல் முழுவதும் விபூதி தரித்து யானை தோலில் ஆடை அணிந்து வருகை வந்து தந்திருப்பார். அப்போது தான் பார்வதி தேவியின் விருப்பத்திற்கு இணங்க சிவபெருமான் வந்து அலங்காரம் செஞ்சுக்கிட்டு அதுக்கு வந்து ஒத்திருப்பார். இதுக்கப்புறம் பார்வதி தேவி வந்து தன் கையாலேயே சிவபெருமானுக்கு திலகம் இட்டு வண்ண வண்ண நிறங்கள்லாம் உடலில் வந்து பூசி சிவனை வந்து அலங்கரிச்சிட்ருப்பாள். சிவபெருமான் வந்து கல்யாண சுந்தரராக காட்சியளிப்பார். முருகப்பெருமானோட கல்யாணம் எப்படி நடந்துச்சு அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து தேவர்களோட வேண்டுகோள் படி சூரபத்மனை வந்து வதம் செஞ்சிருப்பார். முருகப்பெருமானோட அந்த அரிய செயலுக்காகவும் தேவர்களோட துயரை வந்து அவர் துடைத்தெறிந்த காரணத்தினாலையுமே தேவர்களின் தலைவன் யார்? தேவேந்திரன். அவர் வந்து தன்னுடைய மகள் தெய்வானியை வந்து முருகப்பெருமானுக்கு மணம் முடிச்சு கொடுத்திருப்பார். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருவாவினன்குடி அப்படிங்கிற பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இந்த மாதிரி இடத்துல அந்த ஆறுபடை வீடு இடத்துல வந்து பங்குனி உத்திர திருவிழா வந்து வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்படுவாங்க.
இந்த பங்குனி உத்திர நாளில் வந்து புண்ணிய நதிகளில் அப்படி இல்லைன்னா குளங்களில் வந்து நீராடி ஆலயங்களில் நடைபெறும் தெய்வீக திருக்கல்யாணங்களை வந்து நம்ம பார்க்குறது மிக மிக விசேஷம். பலர் வந்து விரதம் இருந்து பழனி, சுவாமிமலை இந்த மாதிரி தலங்களுக்கு வந்து சென்று வழிபாடு செய்வாங்க. இந்திராணி இந்த விரதத்தை கடைபிடித்து இந்திரனை வந்து திருமணம் செஞ்சு கொண்டா அப்படிங்கிறது புராணம் சொல்லுது. இந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு விரதம் இருந்து தெய்வீக திருக்கல்யாணத்தை பார்க்குறவங்க எல்லாரும் அனைவருக்குமே இது நாள் வரை திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே விலகும். அது மட்டும் இல்லாமல் திருமணமாகி பிரிந்து இருந்தால் கூட அவங்க வந்து விரதம் இருந்து வழிபட்டாலுமே ஒன்று சேர வந்து வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம்னா அந்த 48 நாட்களில் வந்து திருமணம் வந்து நிச்சயமாக கைகூடுங்கிறது ஐதீகம். திருமணம் கைகூடுறதுக்கு வந்து பங்குனி உத்திரத்தில் செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு பார்க்கலாம். இந்த பங்குனி உத்திர நாளில் வந்து காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறை வந்து சுத்தம் செஞ்சுட்டு படங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் சந்தனம் பொட்டு வச்சுட்டு முருகருக்கு வந்து என்ன பூ பிடிக்கும், செவ்வரளி பூவை வந்து சூட்டி அலங்காரம் செஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் சிவன், பார்வதி, பெருமாள், மகாலட்சுமி தாயார் இவங்களோட படங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் மலர் மாலைகளை அணிவித்து நம்ம வழிபட்டுக்கலாம். அடுத்ததான் நெய்வேத்தியமாக வந்து ஏதோன ஒரு இனிப்பை வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கணும். முடியாதவங்க வந்து வெத்தலை பாக்கு இதை கூட வச்சுட்டு பழத்தோட ஒரு டம்ளர் பாலில் வந்து தேன் அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கலந்து நீங்கள் வச்சிடுங்க. திருமணத்துக்காக பூஜை செய்வங்க வந்து இந்த நேரத்தில் திருமண சேரி பதிகம் வந்து படிக்கணும். அதை திருப்புகழ் அந்த மாதிரி படிக்கணும். இந்த வழிபாட்டோடு சேர்த்து திருமணத்துக்காக காத்திருப்பவங்க வந்து சுமங்கலி பெண்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள், புடவை, குங்குமம், பூ, இதோட 1 ரூபாய் நாணயம், இதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் வச்சு நீங்கள் கொடுக்கலாம். இதை வந்து ஒரு சுமங்கலியிலிருந்து உங்கள் வசதிக்கு ஏற்ப எத்தனை சுமங்கலி பெண்களுக்கு வேணாலும் கொடுக்கலாம். இதை வந்து திருமணத்துக்காக காத்துட்ருப்பாங்கல்ல, அவங்க கையால் கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களால முடியாத பட்சத்தில் அவங்களோட பெற்றோர்களும் வந்து இதை செய்யலாம். பெற்றோர்கள் வந்து இதை செய்யும்போது திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களோட கைகளில் கொடுத்து வாங்கி அதை வந்து ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து சுமங்கலி பெண்களுக்கு தரலாம். இதை வந்து நாம் பங்குனி உத்திரம் வந்து நிறைந்திருக்கும் நேரமான அந்த நேரத்தில் வந்து வீட்டில் வச்சுட்டு சாமி ஃபோட்டோக்கு முன்னாடி வணங்கிட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுமங்கலி பெண்களுக்கு இது கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஆலயத்திற்கு சென்று அம்பாளோட பாதங்களில் வச்சு வணங்கி அங்கேயும் கொடுக்கலாம். இது வந்து உங்களோட சௌகரியத்தை வந்து பொறுத்தது. பங்குனி உத்திரம் வந்து பொதுவாகவே திருமணத்துக்கே உகந்த நாள்னு சொல்லுவாங்க. அதான் சிவனார் வந்து பார்வதியை மணந்த நாளாகவும், ராமர் சீதையை மணந்த நாளாகவும், பெருமாள் மகாலட்சுமி தாயாரையும் முருகப்பெருமான் தெய்வானையும் மணந்த நாளாக இத்தனை பேருக்கு கல்யாணம் நடந்ததுனால அத்தனை தெய்வங்களுக்கு திருமணம் நடந்து இந்த இன்றைய நாளில் வந்து திருமணத்துக்காக வேண்டி இந்த சுமங்கலி பெண்களுக்கு இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம கொடுக்கும்போது நல்ல வாழ்க்கை வந்து அமையும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பிரச்சனை இருந்தாலும், தம்பதிகளுக்கு இடையே பிரச்சனை இருந்தாலும் அவங்களும் இந்த வழிபாட்டை வந்து நம்ம செய்யலாம். அப்படி செஞ்சாங்க அப்படின்னா குடும்பத்தில் மன அமைதியும் நல்ல விஷயங்களும் வந்து கண்டிப்பாக நடக்கும். தம்பதிகளுக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் இது எல்லாமே வந்து விலகி நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும்.
அதே மாதிரி இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு வீட்டில் சில பொருட்களை வாங்கி வச்சு வழிபட நமக்கு பல அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு ரெண்டே ரெண்டு விரலி மஞ்சள் வாங்கி வச்சு வழிபாடு செய்ய வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான வெல்லத்தை வந்து வாங்கி வச்சு வழிபட்டுட்டு அதில் ஏதாவது ஒரு பிரசாதத்தை செஞ்சு அவருக்கு வைக்கும்போது பணவரவு வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும், செல்வ செழிப்பும் மேலோங்கும். அதே மாதிரி பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு விடிய காலையில் கடையிலேருந்து பச்சரிசியை வாங்கி வந்து வீட்டில் வச்சு வழிபட எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். அது மட்டும் இல்லை, விபூதியை வந்து வாங்கிட்டு வந்து வச்சு வழிபட்டாலுமே சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். அதை விட முக்கியமான ஒரு பொருளாக சொல்லப்படுறது என்னென்னா தாமரைப்பூ தான். அது 6 தாமரைப்பூக்களை வந்து வாங்கிட்டு முருகப்பெருமான் கோவில் இருக்குல்ல, அங்கே போயிட்டு அதை நம்ம கொடுக்கும்போது அவருக்கு வந்து மனம் மகிழ்ந்து நாம் வேண்டிய வரத்தை வந்து நமக்கு அருள்வார். கண்டிப்பாக இது நடக்கும். கண்டிப்பான முறையில் வந்து கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு தான் இந்த மலர்களை வந்து தருவாங்க. 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் தான் தரணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பொருட்களை எல்லாமே முழு நம்பிக்கையோடு வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முருகனோட அருளால் வந்து நாம் வேண்டிய வரத்தை நம்மளால் வந்து பெற முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை அப்படி இருந்துச்சுன்னா, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை அப்படி இருந்துச்சுன்னா, நாளைக்கு பங்குனி உத்திரம் வர இருக்குது இல்லையா, அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா, இந்த பொருட்கள்லாம் வாங்கி வச்சு முருகனுக்கு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக நம்ம கேட்ட வரத்தை வந்து முருகப்பெருமான் வந்து நமக்கு நிச்சயமாக கொடுப்பாரு. திருமணம் ஆகாதவங்களுக்கும் அந்த தடையெல்லாம் நீங்கி சுப நிகழ்ச்சிகளெல்லாம் அந்த 48 நாட்களில் வந்து நடக்குங்கிறது ஐதீகம். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.